இப்படியுமா சண்டை போடுவீங்க? விஜய் மற்றும் அஜித் ரசிகர்களின் அவமானகரமான சண்டை ஒன்று சமூக வலைத்தளத்தில் நடைபெற்று வருகிறது. அதாவது காலமானார் விஜய் என்று அஜித் ரசிகர்களும், காலமானார் அஜித் என்று விஜய் ரசிகர்களும் மாற்றி மாற்றி ட்ரெண்டிங் செய்து வருகின்றனர். உலகில் வேறு எங்கும் நடக்காத அருவருக்கத்தக்க அளவுக்கு ரசிகர்கள் சண்டை நமது மாநிலத்தில் நடந்து வருகிறது. இதை பார்க்கும் ரசிகர்கள் ஏன் யா இப்படி பண்றீங்க என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். விஜய் சேதுபதி திரிஷா நடித்த 96 திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தின் கதை இதுதானா? 96 இரண்டாம் பாகம் படப்பிடிப்பு தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளிவருகின்றன. சிங்கப்பூர், மலேசியாவில் படப்பிடிப்பு நடைபெறும் எனப்படும் நிலையில் படத்தின் கதை இதுதான் என செய்தி ஒன்று வெளிவந்துள்ளது. முதல் பாகத்தில் சிங்கப்பூரில் திருமணமாகி செட்டிலான ஜானு, அதாவது திரிஷா, சென்னை வருவார். இரண்டாம் பாகம் சிங்கப்பூரில் என்பதால் ராம், அதாவது விஜய் சேதுபதி, ஜானுவை காண அங்கு செல்கிறாரோ என கூறப்படுகிறது. Jailer 2 திரைப்படத்தில் KGF நாயகி. Jailer 2 திரைப்படத்தில் KGF நடிகை ஸ்ரீநிதி ஷெட்டி நடிக்க உள்ளதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுபோக முதல் பாகத்தில் நடித்த மிர்னாவும் தமன்னாவும் இரண்டாம் பாகத்திலும் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. புத்தாண்டை முன்னிட்டு ஜனவரி 1ஆம் தேதி படம் குறித்த அதிகாரப்பூர்வ ப்ரமோ வீடியோ வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் மாதம் ஷூட்டிங்கை தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. லக்கி பாஸ்கர் இயக்குனருடன் கூட்டணி போடும் நடிகர் சூர்யா. லக்கி பாஸ்கர் திரைப்படத்தை இயக்கிய வெங்கி அட்லூரி இயக்கத்தில் சூர்யா நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இது தொடர்பாக அவருடன் சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நாகவம்சி பேச்சுவார்த்தை நடத்தியதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த திரைப்படம் இந்தியாவில் முதல் கார் இன்ஜின் எப்படி உருவாக்கப்பட்டது என்பதை குறித்து கதைக்களம் என்பதால் இப்படத்திற்கு 760 சிசி என தலைப்பு வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.